Hi to all, அனைவருக்கும் வணக்கம். நீங்க குரூப் 4 இருக்கட்டும், குரூப் 2, குரூப் 1 எல்லா எக்ஸாமுக்குமே கெமிஸ்ட்ரி கொஞ்சம் இம்பார்ட்டன்ட் தான். நம்ம சயின்ஸ் வந்து ரொம்ப வெறுத்து பார்க்குறோம். ஸோ அப்படி பார்க்கக்கூடாது. கெமிஸ்ட்ரியில இருந்து குறைஞ்சது ஒரு 5 கொஸ்டின் கேட்டாலும் நம்ம வந்து கண்டிப்பாக அடிக்கணும். அதாவது சயின்ஸ்ல ஒரு 20 கொஸ்டின் கேட்பாங்க, அதுல கெமிஸ்ட்ரியில வந்து பாத்தீங்கன்னா ஒரு 2 கொஸ்டின் 5 கொஸ்டின் கேட்பாங்க. ஸோ அதுல டாப்பா இருக்கக்கூடிய கொஸ்டின்ஸை தான் நான் வந்து கொடுக்க போறேன். ஸோ ஒரு 20 கேள்வி பார்க்கலாம், மிஸ் பண்ணிடாதீங்க. ஸோ இந்த வீடியோ பார்க்கும்போது அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி நிறைய வீடியோஸ் கொடுத்துருக்கேன். ஷார்ட் வீடியோ இருக்கு, எல்லா சப்ஜெக்ட்டுக்குமே வந்து பாத்தீங்கன்னா வீடியோஸ் இருக்கு, நீங்க பாத்துக்கிட்டு இருக்கீங்க. ஸோ இந்த வீடியோ எல்லாம் மிஸ் பண்ணாம பாத்துட்டு வாங்க. ஸோ கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா Karpathu IAS உங்கள் வெற்றிக்கு உறுதுணையாக இருக்கும். மிஸ் பண்ணிடாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. சரி, ஃபர்ஸ்ட் கொஸ்டின், நம் வயிற்றுக்குள்ள சுரக்கும் அமிலம் எதுன்னு கேட்டிருக்காங்க. Hydrochloric acid. Option A is the right answer. அடுத்த கேள்வி வந்து பாத்தீங்கன்னா இரும்பு ஆனது சல்பியூரிக் அமிலத்துடன் வினை புரிந்து வெளியேறும் வாயு என்னன்னு கேட்டிருக்காங்க. ஹைட்ரஜன். வெளியேறும் வாயு வந்து பாத்தீங்கன்னா ஹைட்ரஜன். அடுத்த கொஸ்டின் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியமான question, choose the incorrect pair அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதாவது தவறான இணையை காண்க. இங்க பாத்தீங்கன்னா சோடியம் உப்புக்கள், குளியல் சோப்பு, இந்த மாதிரி ஒவ்வொன்றும் கொடுத்துருக்காங்க. இதுல வேதிப்பொருளின் அரசன்னு கேட்டிருக்காங்க. HNO3 வரவே வராது. சோ அப்ப இதுதான் ஆன்சர். சோ அப்ப வேதிப்பொருளின் அரசன் என்ன? H2SO4ஆ HCl இப்படி கேட்பாங்க. சோ என்னன்னு தெரியும்னா கமெண்ட் செய்யவும். வேதிப்பொருளின் அரசன், அதாவது பயங்கரமான ஆசிட் எது அப்படின்னு சொல்லிட்டு கேட்கறாங்க. சரி, இப்ப அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா ஒரு பொறுத்துக. பொறுத்துக என்னைக்குமே வந்து பாத்தீங்கன்னா நமக்கு ஈஸியா தான் இருக்கும். சிட்ரிக் ஆசிட்னாலே எலுமிச்சம்பழம் சம்பந்தப்பட்டது. ஸோ மேத்ஸ் the ஃபாலோயிங்ல ரொம்ப ரொம்ப ஈஸியானதுதான்ப்பா இது. இந்த டைப்ல ஒரு கொஸ்டின் கண்டிப்பா இருக்கும். சிட்ரிக் ஆசிட்னா எலுமிச்சம்பழம். எலுமிச்சம்பழம் அப்படின்னு சொல்லும்போது நமக்கு ஆரஞ்சு, சாத்துக்குடி இந்த மாதிரி ஐட்டம் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா எலுமிச்சை சம்பந்தப்பட்டது. ஸோ அப்ப ஏக்கு வந்து பாத்தீங்கன்னா 3ன்னு வரும். ஏக்கு வந்து பாத்தீங்கன்னா 3 அப்படின்னு சொல்லிட்டு வரும். அடுத்தது பி, அசிட்டிக் ஆசிட் அப்படின்னு சொல்லும்போது வினிகரும் வந்து பாத்தீங்கன்னா இப்ப நீங்க இந்த லெமனோட சேர்ந்ததுதான் வினிகரும் கொஞ்சம் லைட்டா மாறும். ஸோ அப்ப இது வந்து பாத்தீங்கன்னா 4ன்னு இருக்கு. அதே நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா டிக்கு வந்து டார்டாரிக் அமிலம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு புளியோட தான் இருக்கும். ஸோ அப்ப சிக்கு மட்டும் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பாத்துக்கோங்க. ஆப்பிள்ல வந்து பாத்தீங்கன்னா இருக்கக்கூடியது. ஸோ 3 4 2 1. ஸோ அப்ப ஆப்ஷன் பி தான் ரைட்டான ஆன்சர். அடுத்தது பாருங்க, ஃபைண்ட் the correct பேர், சரியான இணையை தேர்ந்தெடு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதுவும் வந்து ஈஸியானதாங்க. ஸோ ஆனா நமக்கு வந்து கஷ்டமா வந்து தோன்ற மாதிரி இருக்கும். ஸோ இங்க வந்து பாத்தீங்கன்னா answer D, potassium hydroxide, caustic potassium வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டேட்மெண்ட் கூற்று காரணத்துல ஒரு கேள்வி நிச்சயமா, அதுவும் சயின்ஸுக்கு வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா இருக்கும். ஸோ அப்ப நீங்க வந்து தெரிஞ்சுக்கணும் கூற்று காரணம் எவ்வளவு அவசியம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அப்ப எல்லாத்தையுமே நீங்க வந்து படிச்சேதான் ஆகணும், எல்லாத்தையும் படிச்சுதான் ஆகணும். ஸோ இதுல எந்த வித எக்ஸெப்ஷன் கிடையாது. ஸோ இப்ப கூற்று 1 என்ன கொடுத்துருக்காங்க? நீரில் கரையும் காரங்கள் அல்கலிகள் ஆகும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. Alkalis are base that dissolve in water. Alkalis like, அதாவது இந்த NaO4 சால்ட்டை தான் சொல்லுவோம். NaCl salt வரும். இது NaO4.
சோடியம் ஹைட்ராக்சைடு, அதுக்கு அடுத்து KO4, NH4OH, CaOH2. இந்த மாதிரியான காரங்கள் நீரில் அதிக அளவு கரைந்து ஹைட்ராக்சைடு அயனிகள் வந்து பாத்தீங்கன்னா தருகிறது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த ரெண்டு ஸ்டேட்மெண்ட்டுமே வந்து பாத்தீங்கன்னா என்ன ரைட்டா ராங்கா அப்படின்னு சொல்லி தான் கேட்டிருக்காங்க. TNPSC பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட ஆப்ஷன் ஏ தான் கூற்றுக்காரன்னு நினைச்சிட்டு இருக்கீங்க. இந்த கொஸ்டினுக்கு ரைட்டா இருக்கு, பட் ஆனா சம்டைம்ஸ் BCD கூட வரும். ஸோ அதனால அந்த ரெண்டு ஸ்டேட்மெண்ட்டுமே சரியானு பார்த்துட்டு அடிங்க, இல்லைன்னா அடிக்காதீங்க. இங்க வந்து ஹைட்ராக்சைடு அயான்ஸ்னு இருக்கு, எல்லாத்துலயுமே பாருங்க OH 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 OHன்னு இருக்கும். ஸோ எல்லாமே வந்து ஹைட்ராக்சைடு அயான்ஸ் தான். ஸோ இது கரையுமான்னு கேட்டா நிச்சயமா கரையும், ரெண்டுமே சரிதான். அடுத்த கொஸ்டின் வந்து பாத்தீங்கன்னா ரெட் ஆண்ட், சிவப்பு எறும்புல என்ன வந்து பாத்தீங்கன்னா ஆசிட் வந்து இருக்கும் அப்படின்னு கேக்குறாங்க. சிவப்பு எறும்பு நம்ம கடிச்சா கிட்டத்தட்ட நல்லதுங்க, அந்த ஆசிட் வந்து பாத்தீங்கன்னா சுரக்குது அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். ஸோ என்ன ஆசிட் அப்படின்னு கேட்டா ஃபார்மிக் அமிலம், ஃபார்மிக் ஆசிட், ஆப்ஷன் சி. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு அகைன் ஒரு ஆசிட் சம்பந்தமா, அதுவும் இயற்கையா கிடைக்கக்கூடிய ஆசிட் சம்பந்தமா வந்து பாத்தீங்கன்னா ஒரு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இண்டஸ்ட்ரியில, அதாவது தொழிற்சாலையில இருந்து வெளியேறும் கழிவுகள்ல காணப்படும் அமிலம் எதுன்னு கேட்டிருக்காங்க. இதுவும் இயற்கையா வரக்கூடியதானங்க. ஸோ அப்ப இதுவும் கொஸ்டின் கேட்க வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா நம் கழிவுல இருந்து தொழிற்சாலை கழிவுங்கிறது இயற்கை கிடையாது, ஆனா அது வந்து ரியாக்ட் ஆகிறதுனால வரக்கூடியது. ஓகேங்களா? ஸோ இதுக்கு ஆன்சர் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப டேஞ்சரான acid sulphuric acid. Sulphuric acid ரொம்ப ரொம்ப டேஞ்சரான ஆசிட். இதுக்கு முன்னாடி நான் ஒரு கொஸ்டின் கேட்டிருந்தேன்ல, ஆசிட்லேயே கிங் யாருன்னு சொல்லிட்டு, ஆன்சர் தெரியும்னா கமெண்ட் பண்ணுங்க. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா அந்த டூத் பேஸ்ட் இருக்குல்ல, நம்ம காலையில எந்திரிச்ச உடனே பல் துலக்குவோம்ல, அதுல வந்து அது பல் துலக்கின உடனே நம்ம வந்து யூஸ் பண்றோம்ல, அதுல என்ன இருக்கு, காரம் இருக்கா அமிலம் இருக்கா, இல்ல காரமும் அமிலம் ரெண்டும் சேர்ந்து இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா காரம் இருக்கு, ஆசிட் இருந்தா வாய் தான் பொத்து போயிரும்லங்க, ரெண்டுமே இருந்தாலும் போயிரும்ல. சோ அப்ப பேஸ் தான் இருக்கு, ரைட்டா? அடுத்த கொஸ்டின் வந்து பாத்தீங்கன்னா பத்தாவது கேள்வி. பத்தாவது கேள்வி பாத்தீங்கன்னா காரம் பற்றிய கூற்றுகளில் தவறானதுன்னு கேட்டிருக்காங்க. காரம் சம்பந்தப்பட்டதுல தவறானது எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இந்த மாதிரி பேசிக்ஸ்லயும் கொஸ்டின் வரும். ஸோ இப்போ இதுக்கு ஆன்சர் வந்து பாத்தீங்கன்னா இது வந்து பாத்தீங்கன்னா புளிப்பு சுவையோட இருக்கும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. காரம் வந்து புளிப்பு சுவையோட இருக்காது, ஓகேங்களா? ஸோ புளிப்பு சுவை அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க, அது மட்டும் தான் தப்பு. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா ஸ்டேட்மெண்ட் 1 and 2. இதுல வந்து பாத்தீங்கன்னா பினாப்தலினுடன் ஆல்கஹால் கலந்து கரைசல் நிறங்காட்டியாக பயன்படுகிறது. பினாப்தலின் தெரியும், ரெட் கலர்ல ஆர் பிங்க் கலர்ல இருக்கும். கெமிஸ்ட்ரி லேப்ல எல்லாம் நம்ம 11th 12thல வந்து யூஸ் பண்ணிருப்போம் phenolphthalein. Okay, so it becomes colourless இது வந்து பாத்தீங்கன்னா colourless in acid solution and pink in alkaline solution. இது அமில கரைசலின் நிறமற்றதாகவும் கார கரைசலின் இளம் சிவப்பு நிறமாகவும் மாறும் அப்படி சொல்லி கொடுத்துருக்காங்க. இது சரியா அப்படின்னு சொல்லி கேட்டா நல்லா கவனிச்சுக்கோங்க, ரெண்டுமே சரிதான், ரெண்டுமே சரிதான். ஸோ அதுவும் இந்த இது ரொம்ப ரொம்ப ஈஸி, சரியானது. பினாப்தலின் பத்தி கொடுத்துருக்காங்க, இது இண்டிகேட்டர் தான். ஸோ இப்போ அகைன் வந்து பார்த்தீங்கன்னா நிறமி சம்பந்தமாக நிறமி நிறங்காட்டி மற்றும் அமில கரைசல் பத்தி ஒரு கொஸ்டின் கேட்டிருக்காங்க மேட்ச் the ஃபாலோயிங்ல. இதுவும் அடிக்கடி கேட்கக்கூடிய கொஸ்டின். ப்ளூ லிட்டிமஸ் பேப்பர், ஒரு சின்னதா நீல லிட்டிமஸ் பேப்பர் மாதிரி ஒன்று இருக்கும், அதை வச்சு கண்டுபிடிப்பாங்க, ஆசிட் சொல்யூஷனை வச்சு கண்டுபிடிப்பாங்க. ஸோ இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆன்சர் வந்து எல்லாமே கரெக்டா தாங்க கொடுத்துருக்காங்க. ப்ளூனா ரெட் ஆகும், ரெட் அப்படின்னா நிறமற்றதாக, ஆசிட்ல வந்து பாத்தீங்கன்னா நிறமாற்றம் வந்து இருக்காது. பினாப்தலின்னா வந்து இந்த ஆசிட்ல நிறமற்றது. ஓகேங்களா? சோ மெத்திலின் ஆரஞ்சு வந்து சிவப்பு. இங்க பாருங்க, இந்த கொஸ்டின் வந்து பாத்தீங்கன்னா பாருங்க, TNPSC இப்படி நிறைய தடவை கேட்பாங்க. பினாப்தலின் நிறமற்றதுன்னு கொடுத்துருக்காங்களா? கலர்லெஸ்னு கொடுத்துருக்காங்க. அதுக்கு முன்னாடி கொஸ்டின் பாருங்க, கண்டிப்பா இப்படி நிறைய கொஸ்டின் இருக்கும். ஆசிட்ல தான் அவங்க சொல்றாங்க, ஆசிட்ல பினாப்தலின் நிறமற்றது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே நேரத்துல பிங்க் கலரா வந்து பாத்தீங்கன்னா காரத்துல, அதாவது பேஸ் ஆல்கலைன்னு சொல்லுவாங்க, அதுல வந்து பாத்தீங்கன்னா பிங்க் கலரா இருக்குன்னு சொல்லிருக்காங்க. சோ அப்ப ஆசிட்ல இவங்க சொன்னது ரைட் தானே. இப்ப இந்த ஸ்டேட்மெண்ட்டை வச்சு மேட்ச் the ஃபாலோயிங்ல இந்த தான் அடிக்கலாமா? சோ அப்ப ரொம்ப ஈஸி தாங்க. இப்படி லிங்க் பண்ற மாதிரி லிங்க்டு கொஸ்டின் மாதிரி சிலது இருக்கும். சோ நீங்க தான் பாத்துக்கணும் அதை. ஓகே, TNPSC இந்த மாதிரி நிறைய ஒரு கொஸ்டினுக்கு இன்னொரு கொஸ்டினுக்கு நிறைய தொடர்புகள் வந்து இருக்கும். சோ அதனால சப்போஸ் ஆன்சர் தெரியலன்னா கடைசி கொஸ்டின் வரைக்கும் போயிட்டு வாங்க, அதுக்கப்புறம் பாத்துக்கலாம். சோ அதுக்கு நீங்க ஒன் டைம் ரீட், அந்த 3 மணி நேரம் இல்ல 2 மணி நேரத்திலேயே ஒன் டைம் ரீட் எல்லா கொஸ்டின் விடணும். இதுக்கு OMR practice ரொம்ப ரொம்ப முக்கியம். சரி, அடுத்த கொஸ்டின் எது தவறானதுன்னு கேட்டிருக்காங்க. கீழ்கண்டவற்றுள் எது தவறானது அப்படின்னு சொல்லி இந்த ஆப்ஷன்ல எது தப்புன்னு கேட்டிருக்காங்க. பினாப்தலின். மத்ததெல்லாம் பாத்தீங்கன்னா எல்லாமே நிறங்காட்டி தான், ஆனா பினாப்தலின் மட்டும் ராங். ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா நீங்க வந்து ஃபுல் வீடியோல எக்ஸ்பிளனேஷன் வீடியோல நீங்க வந்தீங்கன்னா, வகுப்பு வீடியோல வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தெரியும். நீங்க வந்து கொஸ்டின் ஆன்சர் மட்டும் தானே கேக்குறீங்க. சோ அதனால நான் கொஸ்டின் ஆன்சர் மட்டும் கொடுத்துட்டு இருக்கேன். வகுப்பு வீடியோ எடுத்தா நிறைய பேர் வர்றது இல்ல, பாக்குறதும் இல்ல, அது ஏன்னு தெரியல. சரி, இந்த கொஸ்டினுக்கு, அதாவது அந்த பினாப்தலின் சம்பந்தமான கொஸ்டினுக்கு உங்களுக்கு ஆன்சர் தெரியுது, தெரியும்னா கமெண்ட் செய்யவும். சரி, அடுத்த question, find the incorrect pair. Find the incorrect pair, தவறான இணையை கண்டுபிடிங்க. ஸோ இன்கரெக்ட் பேர் நிறைய தடவை வந்து பார்த்தீங்கன்னா கேட்கறாங்கன்னு சொல்லிட்டேன்ல. ஸோ அதுல வந்து இங்க பாத்தீங்கன்னா வந்து தவறானது அப்படின்னு சொல்லும் போது sodium acetate, sodium acetate option C is the answer. அடுத்த கொஸ்டின், நடுநிலையாக்கல் வினையில் அமிலமும் காரமும் வினை புரிந்து என்ன கொடுக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. நடுநிலையாக்கல்ல வந்து பாத்தீங்கன்னா அதான் நியூட்ரலைசேஷன் ரியாக்ஷன்ல வந்து பாத்தீங்கன்னா என்ன கொடுக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இங்க வந்து உங்களுக்கு TNPSC இந்த ஆப்ஷன் இருந்துச்சுன்னா கிட்டத்தட்ட சரியா தான் இருக்கும். ஓகேங்களா? ஏ அண்ட் சி இதுதான் ஆன்சர். இந்த இதுக்கு சால்ட் அண்ட் வாட்டர் வந்து பாத்தீங்கன்னா கிடைக்கும். அடுத்த கொஸ்டின் வந்து பாத்தீங்கன்னா உரங்கள் தயாரிக்க அமோனியம் ஹைட்ராக்சைடு யூஸ் பண்றாங்களாம். ஓகே, இதெல்லாம் எது கரெக்ட் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஒயிட் வாஷ், அதாவது வெள்ளை அடிக்க, வீட்டுல வெள்ளை அடிப்பாங்களா, அதுல வந்து கால்சியம் ஹைட்ராக்சைடு வந்து யூஸ் பண்றாங்களா. சலவை சோப்ல வந்து பாத்தீங்கன்னா சோடியம் ஹைட்ராக்சைடு யூஸ் பண்றாங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இந்த மாதிரி அன்றாட டெய்லி யூசேஜ் இருக்குல்ல, அந்த டெய்லி யூசேஜை வச்சு கொஸ்டின் கண்டிப்பாக வரும். ஓகேங்களா? டெய்லி யூசேஜ் வச்சு கொஸ்டின் கண்டிப்பாக வரும். ஸோ இதுக்கு ஆன்சர் வந்து பாத்தீங்கன்னா டி. இதுக்கு ஆன்சர் டி. எல்லாமே கரெக்ட் தான். வீட்டுல யூஸ் பண்றதுதான் இது எல்லாமே. வீட்டுல கண்டிப்பா, அதாவது தோட்டத்துக்கு வந்து உரம் வந்து தயாரிப்பீங்க, வீட்டுக்கு வெள்ளை அடிப்போம், சுண்ணாம்பு வெள்ளை அடிப்போம். அடுத்தது வந்து வீட்டுல வந்து வாஷிங் சோப் வந்து யூஸ் பண்ணுவோம். ஸோ இது எல்லாமே என்ன அப்படின்னு சொல்லிட்டு பாத்துக்கோங்க. அடுத்தது இந்த ஈக்குவேஷனை வச்சு ஒரு கொஸ்டினாவது கேட்டுருவாங்க. ஈக்குவேஷன் மாதிரி இதை வந்து சால்வ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கொஸ்டின் இருக்கும். ஸோ நீங்க நல்லா பாத்தீங்கன்னா 2NaOH molecular formula equation அப்படின்னு சொல்லிட்டு நம்ம 10th படிச்சிருப்போம். ஓகே, ஸோ அந்த மாதிரி CO2. So இப்போ நல்லா கவனிச்சு பாத்தீங்கன்னா CO2 இருக்கணும், OH கண்டிப்பா இருக்கணும். ஓகேங்களா? ஸோ இது ரெண்டுமே சேர்ந்துச்சுன்னா OH CO2 இது ரெண்டுமே சேர்ந்துச்சுன்னா நல்லா கவனிச்சு பாருங்க, இந்த OHல H2Oன்னு மாறும். ஓகே, ஸோ அப்ப ஆப்ஷன் டி வந்து பாத்தீங்கன்னா வரவே வராது, H2Oன்னு இருக்கும். ஸோ அப்ப இந்த மூணுதுல தான் ஒன்னு ஆன்சர். ஓகே, இந்த O இந்த O OH, இந்த O இருக்கு, இங்க O இருக்கு. ஓகேங்களா? சோ அப்ப இங்க HC இருக்கு. நல்லா கவனிச்சீங்கன்னா இந்த ரெண்டும் சேர்ந்து தான் H2Oன்னு மாறி இருக்கு. அப்ப இங்க C பக்கத்துல ஒரு O இருக்கும். இப்ப 3 Oன்னு மாறிடுதா? 3 Oவா மாறுதா? ஒரு O இருக்கு, ரெண்டாவது, ஒரு நிமிஷம் இருங்க, இதை நான் அடிச்சிடுறேன். இப்படி வந்து உங்களுக்கு கிடைச்சிருக்கு. ஸோ இங்க ஒரு O இருக்கு, இங்க 2 O இருக்கு. ஸோ அப்ப கண்டிப்பா 3 Oன்னு இருக்கும். ஓகேயா? ஸோ இங்க கொஸ்டின்லயே நீங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் என்ன கொடுத்துருக்காங்க. 1 O, இங்க 2 O இருக்கு. பேஸுக்கு கீழே இப்படி 0 போட்டு O போட்டு இங்க 2 போட்டா இங்க 2 O இருக்குன்னு அர்த்தம். 2 ஆக்சிஜன் இருக்குன்னு அர்த்தம். இங்க ஒரு ஆக்சிஜன் இருக்கு. அப்ப கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா ஆக்சிஜன் 3 தானே இருக்கும். கரெக்டா? ஆக்சிஜன் 3 இருக்கும். ஓகே, சோ இப்போ இங்க Na இருக்கு. இந்த 2 வந்து இங்க கீழே போட்டுருங்க. கீழே போட்டீங்கன்னா Na2, இங்க ஆக்சிஜன் தனியா இருக்காது, இங்க கார்பனும் சேர்ந்து தான் வரும். ஸோ அப்ப Na2CO3 இருக்கும். இந்த H வந்து பாத்தீங்கன்னா இங்க தனியா வந்து பாத்தீங்கன்னா ஒரு O வரும், ரெண்டு மிக்ஸ் ஆகும்போது. ஓகேங்களா? ஸோ ரெண்டு மிக்ஸ் ஆகும்போது இங்க வந்து 0, இங்க 2 இருக்குல்ல. ஸோ அப்ப இது எல்லாத்துக்குமே வருதுன்னு அர்த்தம். ஸோ அப்ப இது சேரும் போது வந்து H2O அப்படிதான் வரும். ஓகே, ஸோ H2Oன்னு வரும். நீங்க மாலிகுலர் ஃபார்முலா வந்து பாத்தீங்கன்னா படிக்கும் போது 10th சொல்லி கொடுத்துருப்பாங்க. எனக்கு ரொம்ப வருஷம் ஆயிடுச்சுங்க, நான் 10th படிச்சதை ஞாபகத்துல வச்சுட்டு இன்னைக்கு வந்து சொல்றேன். கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா 15 20 வருஷம் அதுக்கு முன்னாடி சொல்லி கொடுத்ததை பேஸ் பண்ணி நான் உங்களுக்கு சொல்லி கொடுக்குறேன். ஏதாவது தவறு இருந்துச்சுன்னா நீங்க பார்த்து பைசல் பண்ணிக்கோங்க. சரி, அடுத்தது இதுதான் ஆன்சர். ஓகேங்களா? ஆப்ஷன் சி தான் வந்து ஆன்சர் இதுக்கு. அடுத்தது போயிடலாம். ஸோ காப்பர் ஆர் பிராஸ். இந்த பாத்திரம் இருக்குல்ல, நான் அடிக்கடி சொல்லக்கூடியதான், திருப்பி திருப்பி சொல்லுவேன். கெமிஸ்ட்ரி வீட்டுக்குள்ளேயே இருக்கு, பிசிக்ஸ் வீட்டுக்குள்ளேயே இருக்கு, உயிரியல் நம்ம உடம்புக்குள்ளேயே இருக்கு. ஸோ இதை வச்சு கொஸ்டின் கேட்கறாங்க, அவ்வளவுதான். ஸோ அப்ப காப்பர் மற்றும் பிராஸ், அதாவது பித்தளை இல்லைன்னா வந்து செம்பு. ஓகேங்களா? ஸோ இந்த பாத்திரங்கள் மீது என்ன உலோகம் பூசியிருப்பாங்க அப்படின்னு கேட்டா டக்குன்னு நமக்கு வந்து கவுண்டமணி ஞாபகத்துக்கு வந்துருவாரு. ஓகேங்களா? ஸோ கவுண்டமணி வந்து கண்டிப்பாக நமக்கு ஞாபகத்துக்கு வராரு. பாத்திரம் ஈயம் பூசுறது, ஓட்ட உடசல். ஸோ அப்ப ஆப்ஷன் பி ஈயம். இப்ப வந்து அந்த மாதிரி பாத்திரம் எல்லாம் நம்ம வந்து யூஸ் பண்றதே இல்லை. அந்த ஒரு காமெடி ஞாபகத்துக்கு வந்திருக்கும், நான் பிக்சர்ல கூட வைக்கிறேன். ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா ஞாபகத்துல வச்சுக்கோங்க. இந்த காப்பர் பிராஸுக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஈயம் பூசுவாங்க. ஸோ ஏன்னா அப்பதான் அது வந்து எப்பயுமே பளபளப்பாவே இருக்கும். ஓகே, ஸோ இல்லைன்னா நம்ம வந்து சில சில வேலைகள் பார்த்துக்கிட்டே இருக்கணும். ரைட். சரி, அடுத்த கொஸ்டின். சில வேலைகள்னா அது பராமரிக்கிறது கொஞ்சம் கஷ்டம். அந்த பராமரிக்கிறதுக்கு சோம்பேறித்தனப்பட்டு தான் நம்ம என்ன மாறி இருக்கோம், எவர் சில்வருக்கு மாறிட்டோம். சரியா? ஸோ இப்போ அடுத்த கொஸ்டின் வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் பெருசா இருக்குல்ல, ஸோ பயப்படக்கூடாது. The boiling point of pure water, அதாவது சுத்தமான தூய தண்ணி இருக்குல்ல, அது வந்து பாத்தீங்கன்னா கொதிநிலை வர்றதுக்கு 100 டிகிரி செல்சியஸ் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. தூய நீரின் உறைநிலையானது ஒரு வளிமண்டல அழுத்தம், அட்மாஸ்பியரிக் பிரஷர்ல, இந்த இடத்துலயே ரொம்ப கீவேர்டு, முக்கியமான கீவேர்டு இந்த அட்மாஸ்பியரிக் பிரஷர் தான். எல்லா இடத்துலயுமே வந்து பாத்தீங்கன்னா பாயிலிங் பாயிண்ட் 100 இருக்கிறது இல்ல. எல்லா இடத்துலயுமே வந்து பாத்தீங்கன்னா ஃப்ரீசிங் இது வந்து பாத்தீங்கன்னா 0 இருக்கிறது இல்ல. இது ஒவ்வொரு இடத்துலயும் மாறும். ஏன் பூமியிலேயே மாறிட்டு தான் இருக்கு. நம்ம உடம்புலயே வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொருத்தருக்கும் இந்த காய்ச்சல் இருக்குன்னு சொல்றாங்கல்ல, சிலருக்கெல்லாம் நார்மலாவே டெம்பரேச்சர் மாறுபடும், நார்மல் டெம்பரேச்சர் மாறுபட்டுக்கிட்டு இருக்கும். அப்ப சிலருக்கு வந்து அது கம்மியா இருக்கும், சிலருக்கு கூட இருக்கும். ஸோ அப்ப நம்ம ஆவரேஜா தான் பாக்குறோம். ஒரு 10 100 ஹியூமனை பார்த்து ஆவரேஜ் தான் வந்து பாத்தீங்கன்னா நம்ம சொல்றோம். 98.6 இருக்கு, அது கொஞ்சம் கூடிருச்சுன்னா ஃபீவர், அப்படியே குறைஞ்சிருச்சுன்னா குளிர் காய்ச்சல் அப்படின்னு சொல்றோம். இது வந்து ஆவரேஜ் வேல்யூ. ஸோ இது எக்ஸாக்ட் வேல்யூவே கிடையாது. ஆனா நம்ம வந்து எக்ஸாக்டா எடுத்து வச்சுக்கிட்டோம். இது கொஸ்டினாவும் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க, but not exact value. So அந்த மாதிரி தான் இதுவும். இதுல கீவேர்டே வந்து பாத்தீங்கன்னா அட்மாஸ்பியரிக் ப்ரெஷர் பேஸ் பண்ணி தான் இது எல்லாமே இருக்கும். சரி, இப்போ இந்த ரெண்டு இதுல எது ரைட்? நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். இது ரெண்டுமே வந்து பாத்தீங்கன்னா சரியா அப்படின்னு கேட்டா எஸ். ஏன்னா வந்து கொதிநிலை அப்படி சொல்லும்போது ஒரு இண்டக்ஷன் ஸ்டவ்ல எல்லாம் வைப்போம். 100 டிகிரி வந்துச்சுன்னா அது கொதிக்க ஆரம்பிச்சிடும். 0 டிகிரி இருந்துச்சுன்னா, 0 டிகிரி இருந்துச்சுன்னா அது குளிரா ஃப்ரீஸா வந்து இருக்கும். ஃப்ரிட்ஜில் வந்து பாத்தீங்கன்னா அந்த மாதிரி இருக்கும். ஓகே, சரி, அடுத்தது 20வது கேள்வி, கடைசி கொஸ்டின். கடைசி கொஸ்டின் பாருங்க. இங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட நபர் பத்தி கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஸோ அது வந்து என்ன ரைட்டா ராங்கா அப்படின்னு சொல்லிட்டு நீங்க வந்து சொல்லுங்க. ஓகேயா? ஸோ ஃபர்ஸ்ட் யாருன்னு நமக்கு தெரியாது. ஓகே, ஃபர்ஸ்ட் யாருன்னு நமக்கு தெரியாது. ஹைட்ரஜன் அவர் தான் கண்டுபிடிச்சிருக்காங்கப்பா. ஹைட்ரஜன் வாயு அவர் தான் கண்டுபிடிச்சிருக்காங்க. ஓகே, சோ எப்படி கண்டுபிடிச்சாரு? இது வந்து ஹைட்ரஜன் வந்து பாத்தீங்கன்னா எளிதிலா எரியக்கூடியது. ஆமா, கரெக்ட் தான். இது வந்து கரெக்ட் தான். இவர் தான் he called hydrogen a flammable gas அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவர் வந்து பாத்தீங்கன்னா உலோகங்களையும் செறிவுமிக்க அமிலங்களுடன் கலந்து ஹைட்ரஜனை உருவாக்கினார் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்திருக்காங்க. He mixed metal with saturated acid to form hydrogen. இதெல்லாம் யாரோட தொடர்பு உடையது? ஸ்கூல் புக்ல தெல்ல தெளிவா கொடுத்திருப்பாங்க. Henry Cavendish. Henry Cavendish. ஓகேயா? சோ ஹென்ரி கேவண்டிஸ் அப்படிங்கிறவர் தான் இது பண்ணாரு. ஸோ ரொம்ப ரொம்ப முக்கியமானது, கொஸ்டின் கேட்க அதிக வாய்ப்புகள் இருக்கு. Henry Cavendish. So இப்போ நீங்க பார்த்த அந்த 20 கொஸ்டின் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதே நேரத்தில் நாங்கள் நிறைய வந்து பார்த்தீங்கன்னா வீடியோஸ் போட்டிருக்கேங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஏகப்பட்ட வீடியோஸ் நான் வந்து போட்டிருக்கேன். ஹிஸ்டரியில இருந்து எல்லா சப்ஜெக்ட்டுக்கான ஆல் சப்ஜெக்ட் வீடியோஸ் வந்து இருக்கு. பார்க்காதவங்க பாருங்க. இப்போ நீங்க பாக்குறது எல்லாமே ஒரு சின்ன சாம்பிள் மாதிரி தான் இங்க நான் கொடுத்துருக்கேன். நீங்க பிளேலிஸ்ட்ல போய் பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண மறந்துடாதீங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம், ஜெய் ஹிந்த்.